ரீசெண்ட் டேஸாகவே வந்து சோஷியல் மீடியாவில் என்ன விஷயம் போயிட்டுருக்கு நமக்கு நல்லாவே தெரியும். எஸ், பாடகி suchitra வந்து எல்லாரையும் பற்றி எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா யாரை நம்புறதுனே தெரில தாசனான்ற மாதிரி எவனை பார்த்தாலும் சந்தேகமாகவே இருக்குது. இப்போல்லாம் பல முன்னணி சினிமா பிரபலங்களை பற்றி தினுசு தினுசாக ஒவ்வொரு விஷயமும் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் suchitra தான். அந்த வகையில் suchi leaks அப்படின்ற பேரில் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் தனுஷ், ஆண்ட்ரியா, த்ரிஷா, விஷால் அப்படின்னு எல்லா பிரபலங்களோட முகத்திரையும் கிழிக்கக்கூடிய அளவில் எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் தயாரிப்பாளர் கே ராஜன் யூடியூப் சேனலில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனுஷ் குறித்து பல செய்திகள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. அதுலேயும் suchitra இப்படி சொல்லி இருக்கிறது அந்த மாதிரியான விஷயத்துல தனுஷ் வீக் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த மாதிரியான விஷயத்துல தனுஷ் வீக் அப்படின்றது முன்னாடியே தெரியும். பட் அது பொண்ணுங்க விஷயத்துல நினைச்சா தனுஷ் பசங்க விஷயத்துலயும் வீக் அப்படின்னு suchitra சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஐஸ்வர்யா வந்து ஒரு கெட்ட அம்மா, அவங்களோட கம்பேர் பண்ணும்போது தனுஷ் வந்து ஒரு நல்ல அப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மாவா தன்னை மட்டுமே ப்ரொமோஷன் செய்யக்கூடியவங்க தான் ஐஸ்வர்யா. அந்த தம்பதியினரை பொறுத்த வரைக்கும் தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி ஒருத்தர் ஒருத்தரை ஏமாத்தி தான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே டேட்டிங் செய்யக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோட ஓப்பனாவே ஹோட்டலுக்கு போயிட்டு வருவாங்க. அதை ரெண்டு பேருமே கேட்டுக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல விஜய், அஜித், கமல், ஷாருக் கான் அப்படின்னு எல்லாரையும் பத்தி suchitra சொல்றாங்க. கமல், அஜித், விஜயை பத்திலாம் சொல்லும்போது அப்படியே சோசியல் மீடியாவே ஒரு ஆட்டம் காமிக்குது. தயாரிப்பாளர் கே ராஜன் பேசும்போது பாடகி சுசித்ராவை வந்து இந்த பேட்டிக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது, அதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு suchitra அப்படின்னா எல்லாருக்குமே தெரியுது. ஈவன் சின்ன பசங்களுக்கு கூட தெரியுது. அந்த suchi leaks வச்சு எப்படியாவது பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் பண்றாங்களா, இல்ல உண்மையாவே அந்த பிரபலங்கள் கூட இவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. எஸ், சுசித்ராக்கும் அந்த பிரபலங்கள் எல்லாருக்குமே பல ஆண்டுகளாக பழக்கம் இருக்கு. அதனால அவங்கள பத்தி நல்லாவே தெரியும். எஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா தனுஷ் கூட நல்லாவே பழகிருக்காங்க. suchitra என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கமலஹாசன் வந்து போதை விருந்து கொடுத்ததா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பல நடிகர் நடிகைகள் அதுல கலந்து கொண்டதாகவும் சுசித்ராவும் அதுல போயிருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு கமலஹாசன் போதை விருந்து கொடுக்கிறாரு அப்படின்னு. பட் கே ராஜன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, திரைத்துறையில ஒரு படம் வெற்றி பெற்றாலோ இல்ல ஆடியோ ரிலீஸ் டைம்லயோ பார்ட்டி கொடுக்கறது வழக்கமான விஷயம் தான். அந்த பார்ட்டியில கண்டிப்பா ஆல்கஹால் இருக்கும். பட் suchitra சொல்ற மாதிரி எந்த ஒரு போதைப் பொருளும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆல்கஹால் அமிர்தமா என்ன? இந்த நிலைமையில இன்னொரு பேச்சு வர அடிபட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே பிரபல சினிமா பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் பத்தி தெரியுமா? அவங்க ரீசெண்டா தனுஷோட ரெண்டாவது கல்யாணம் பத்தி பேசியிருக்காங்க. இது செம செம ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி suchitra வந்து அவங்க ஹஸ்பண்டையும் தனுஷையும் என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதுல தனுஷ்க்கு ரெண்டாவது கல்யாணமா வேற அப்படின்னு நெட்டிசன்கள் எல்லாருமே போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. அதாவது தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா வந்து ஐஸ்வர்யா விட்டுட்டு போனதுக்கு என் அம்மாவும் தனுஷ் என்னடா பண்ணுவான், அவனுக்கு கண்டிப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு வராங்களா. சினிமாவை சார்ந்த பெண்ணா இருந்தா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வரும், அதனால அவங்களோட சொந்தத்திலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா. டைவர்ஸ் ஆன கையோட தனுஷ்க்கு இன்னொரு கல்யாணமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாலும் அது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. Because எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. தனுஷோட பாஸ்ட் லைஃபை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலியா பார்க்கும்போது ஐஸ்வர்யாவை விட தனுஷ் எவ்வளோ பெட்டர் தான். எஸ், அதான் உண்மை. பட் தனுஷ் இவ்வளோ நாள் இதில் இருந்ததுக்கு காரணம் தனுஷ் பண்ணக்கூடிய எந்த விஷயத்துக்குமே ஐஸ்வர்யா கேள்வி கேட்டதே இல்லை. மேபி ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த பிரச்சனையா இருக்கலாம். பட் இவ்வளோ நாள் தொடர்ந்து வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அது மட்டும்தான். ஐஸ்வர்யா அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை தனுஷ் கேள்வி கேட்க மாட்டாரு. ஐஸ்வர்யா இந்த டைவர்ஸ்க்கு ஓகே சொன்னதுக்கு ஒரு முக்கிய காரணமே ரஜினியோட சொத்து தான். எஸ், ரஜினிகாந்துக்கு எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு ரெண்டு பொண்ணு மட்டும்தான் இருக்கு. அந்த சொத்தை ரெண்டா பிரிச்சா கண்டிப்பா ஐஸ்வர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அந்த பங்கு அப்படியே தனுஷ்க்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த சொத்து போயிடவே கூடாது அப்படின்றதுக்காக தான் எக்காரணத்து கொண்டு அந்த சொத்து தனுஷ் பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு தான் இந்த விவாகரத்தை எதிர்த்து ரஜினிகாந்த் ஒரு பேச்சு கூட பேசல. இந்த டைவர்ஸ்க்கு அவர் ஆதரவு தெரிவிக்க ஒரு முக்கிய காரணம் அந்த சொத்து பிரச்சனையும் தான். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.